Welcome to face mask வர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் சசிகலா தான் பார்த்தீங்கன்னா வீழ்த்தணுன்ற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்தாலுமே, ஆனால் சீனியர்கள் நிறைய பேர் இப்போ செங்கோட்டையன் போன்றவங்க வந்து விஜய் கட்சியில் இணைய போகிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி திமுக சேர்ந்த பார்த்தீங்கன்னா சேகர்பாபுவும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காத தகவல் இருக்குது. பாஜக மேலிடம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை வந்து தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் புது கட்சி ஆரம்பிச்சா அதுக்கு சின்னம் வேணும். அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை இலை மாதிரி வந்து சின்னம் தேர்வு செய்யப்பட போகிறதா தகவல் இருக்குது. அதே கட்சி பேர் பார்த்தீங்கன்னா அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம். இது ரெண்டுமே வந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த பேர் வச்சாலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படுத்தும். இதுதான் உண்மையான அதிமுகன்ற மாதிரி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவர் ஐம்பது இடங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் ஜெயிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில். ஸோ இப்போ செங்கோட்டையன் அதே இன்னும் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அணி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கட்சி மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்கதா சொல்லிட்டாங்க. அது குறிப்பிட்ட முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணி பேரும் அடிபட்டிருக்கு. ஸோ முன்னாள் சபாநாயகர் தனபால் பேரும் பார்த்தீங்கன்னா அடிபட்டு இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து சீட்டு கொடுக்கல அப்படின்ற பட்சத்துலையும் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து அணி மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய இடங்கள் அதிமுக முன்னாள் அமைச்சர்களே பார்த்தீங்கன்னா இப்படி அணி மாறுறதுக்கு கட்சி மாறுறதுக்கு முக்கியமான காரணம் அதிமுகவோட சீட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய இடங்கள்லாம் பாஜக கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி சின்னம் பேசி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா வழக்கு நிலுவையில் இருக்கால இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் வந்து ஒரு புது கட்சி ஆரம்பிக்கணுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு வச்சால எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்காரன்ற கேட்டிங்கன்னா ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாட்டியும் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு ஓபிஎஸ் வந்து விஜயோட கூட்டணி வச்சாலும் அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும். அதனால இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா அவங்க எப்படியாச்சும் ஒரு நாலஞ்சு எம்எல்ஏக்களை உள்ள நுழைச்சிடணும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாலு எம்எல்ஏக்கள் போயிருக்காங்க. அதை விட அதிகமான எம்எல்ஏக்கள் தான் போகணும்னு பார்ப்பாங்க. ஸோ ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா கட்சியில் இணைக்க சொல்லி ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள. இல்லை அது நடக்காத பட்சத்தில் ஒரு புது கட்சி ஆரம்பிக்கும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கும் என்டிஏ கூட்டணி அதாவது பாஜகவுக்கும் மிகப்பெரிய லெவலில் திருப்பியும் பழைய நிலைக்கே பாஜக பார்த்தீங்கன்னா நோட்டா கட்சியும் மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நயினா நாகேந்திரனோட செயல்பாடுகள் சரியில்லைன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. என்டிஏ கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வெளியேறிட்டாங்க. ஸோ பெரிய லெவலில் வலுப்படுத்தினாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அண்ணாமலை இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஜக வலுவாக இருந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பெரிய லெவலில் வலுவாக இல்லைன்ற மாதிரி டெல்லி மேடுமே நயினா நாகேந்திரன் மேலே ஒரு கோவத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ்சியும் செங்கோட்டையன் சீனியர்களை பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் உள்ளே வச்சுக்கணும், தக்க வச்சுக்கணுன்ற மனநிலை தான் இப்போ பிஜேபி இருக்காங்க. ஒன்றும் அதிமுகக்குள்ளே வந்து ஓபிஎஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு புது கட்சி ஆரம்பித்தா அதுவுமே பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைப்பாரான்ற ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. இது விஜய் கூட பார்த்தீங்கன்னா அந்த கட்சி போகும்போது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மிகப்பெரிய பின்னடைவு தான் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அப்படி பின்னடைவு ஏற்பட்டுச்சுன்னா பாஜக வளர்ந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல, அது உண்மை இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஊர்ஜிதமாயிரும். ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை போயிடும். ஸோ இதுக்காண்டியே பார்த்தீங்கன்னா அதிமுகக்குள்ளே பார்த்தீங்கன்னா மீண்டும் ஓபிஎஸ்ஐ இணைக்கிறதுக்கான வேலைகள் பார்த்தீங்கன்னா தீவிரமாக நடக்கும்ன்றாங்க. ஸோ சசிகலாவும் இணைக்கிறதுக்கான வேலைகள் தீவிரமாக நடந்துட்டு இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.